Welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம யாருடைய யூடியூப் மந்த்லி இன்கம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம் அப்படின்னு எல்லா வீடியோலுமே நம்மளை ஐஸ் வச்சு ஆரம்பிக்கிற நம்ம tamil செல்வனுடைய tamil tech அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்காரு. அந்த சேனலுடைய மந்த்லி இன்கம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வாட்ஸ்அப்ல புது அப்டேட் வந்திருக்குங்க.
அது தெரிஞ்சால் நாங்கள் எதுக்கியா உன் சேனல் பார்க்க போகிறோம்?
கூகுள் கிட்டத்தட்ட $257 பில்லியன் சம்பாதிக்கிறாங்க.
சரி வாங்க, tamil tech சேனலுடைய மந்த்லி இன்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சோசியல் பிளேடில் நம்ம tamil tech சேனலுடைய மாத இன்கம் அப்படின்னு பார்த்தோம்னா 4.6K US டாலர்ஸில் வந்து காட்டுது. 4.6K US dollar வந்து நம்ம இந்தியன் ரூபிக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னோம்னா நம்ம கூகுளில் போட்டு பார்க்கலாம். 4.6K. So அதை வந்து டாலர்ஸ் இன் இந்தியன் ருபீஸ் அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்ப்போம். அப்படி பார்த்தோம் அப்படின்னோம்னா 3,64,297 ரூபா வருது. ஸோ இது வந்து சோசியல் பிளேடில் tamil tech சேனலுடைய மாத வருமானம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம யூடியூப் அல்காரிதம் படி டெக் சேனலுக்கு வந்து 24 ரூபாயிலிருந்து 139 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம மேனுவலாக அவருடைய வியூஸ் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருந்தோம். 31,39,000 வியூஸ் அவர் லாஸ்ட்டாக போட்ட வீடியோஸில் வந்து போயிருக்கு. அதை வந்து 1000 வியூஸுக்கு ஒரு 70 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணி பார்ப்போம். அதில் 139 ரூபா வரைக்கும் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் நம்ம பாதி 1000 வியூஸுக்கு 70 ரூபா அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்ப்போம். 70 அப்படி பார்த்தோம் அப்படின்னோம்னா 2,19,730 ரூபா வருது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து யாருடைய மந்த்லி இன்கம் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.